ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்று. நாயேவ உத்விஜே பரதுரத்யய வைதரண்யாஸ் த்வத்வீர்யகாயன மகாமிருதமக்னசித்த சோச்சே ததோ விமுக சேதச இந்திரியார்த்த மாயா சுகாய பரம் உத்வகதோ விமூடான். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஏவ நிச்சயமாக, உத்விஜே நான் அஞ்சுகிறேன், பர பரமனே, துரத்யய கடக்க முடியாத, வைதரண்யா ஜட உலகின் நதியாகிய வைதரணியின், த்வத் வீரிய உங்களுடைய மகிமைகள் மற்றும் செயல்களை, காயன பாடுவதிலிருந்து அல்லது விநியோகிப்பதிலிருந்து, மகா அமிர்த அமுது போன்ற ஆன்மீக ஆனந்தத்தின் பெருங்கடல், மக்ன சித்த மூழ்கியிருக்கும் மனதை, சோச்சே நான் வரு வருந்துகிறேன், தத அதிலிருந்து, விமுக சேதச கிருஷ்ண உணர்வற்ற மூடர்களும் கயவர்களும், இந்திரிய அர்த்த புலன் இன்பத்தில், மாயா சுகாய தற்காலிகமான மாய சுகத்திற்காக, பரம் ஒருவனது குடும்பம், சமூகம், தேசம் ஆகியவற்றை பராமரிப்பதின் மற்றும் அதற்கான விரிவான ஏற்பாடுகளை செய்வதின் பொய்யான சுமை அல்லது கடமை, உத்வகத இந்த ஏற்பாட்டிற்காக பெரிய திட்டங்களை தீட்டுவதன் மூலம் உயர்த்துபவர்கள், விமூடான் இவர்கள் அனைவரும் மூடர்களும் கயவர்களுமே ஆவர் என்றாலும் இவர்களை பற்றியும் நான் நினைக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். மகா புருஷர்களில் மிகச்சிறந்தவரே, நான் பௌதீக வாழ்வை குறித்து சிறிதும் அஞ்சவில்லை. ஏனெனில் நான் எங்கே இருந்தாலும் உங்களுடைய மகிமைகள் மற்றும் செயல்களை பற்றிய சிந்தனையிலேயே முழுமையாக ஆழ்ந்திருக்கிறேன். பௌதீக சுகத்திற்காகவும் தங்களுடைய குடும்பம், சமூகம், தேசம் ஆகியவற்றிற்காகவும் பெரிய பெரிய திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் முட்டாள்களை பற்றித்தான் நான் கவலைப்படுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
உலகம் முழுவதிலும் ஜட உலகத் துன்பங்களை சரிக்கட்டுவதற்கு பெரிய பெரிய திட்டங்களை தீட்டுவதிலேயே அனைவரும் ஈடுபட்டுள்ளனர். இப்பொழுது நிகழ்காலத்திலும் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் இதுதான் உண்மை. இத்தகைய அரசியல், சமூக மற்றும் கலாச்சார திட்டங்களை பெரிய அளவில் தீட்டிய போதிலும் இவர்கள் இங்கு விமூட, அதாவது மூடர்கள் என விவரிக்கப்படுகிறார்கள். ஜட உலகமானது ஸ்ரீமத் பகவத்கீதையில் நிலையற்றது என்றும் துன்பம் நிறைந்தது என்றும் துக்காலயம் அசாஸ்வதம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விவரிக்கப்படுகிறது. ஆனால் இவர்கள் இந்த ஜட உலகை மகிழ்ச்சிக்குரிய இடமாக, சுக ஆலயமாக மாற்ற முயற்சி செய்கின்றனர். ஆனால் எப்படி அனைத்தும் ஜட இயற்கையின் ஏற்பாட்டினால் அதற்கே உரிய முறையில் செயல்படுகின்றன என்பதை இவர்கள் அறியவில்லை. பிரகிருத்தே கிரியமானானி குணைக கர்மாணி சர்வஷ அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. மூன்று ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டுள்ள புத்தி பேதலித்த ஜீவாத்மா உண்மையில் இயற்கையால் செய்யப்படும் செயல்களை தானே செய்ததாக நினைக்கிறான் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி போல்.